நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதி கந்தர்வகோட்டை, புதுக்கோட்டை, திருவரம்பூர், திருச்சி கிழக்கு, மேற்கு, திருவரங்கம் இப்படி 6 சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்த நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பாக கருப்பையாவுக்கு சீட்டு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே வேளையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி சார்பாக துரை வைகோ, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வைகோ பையனுக்கு சீட்டு கிடைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அமமுகவில் பாஜகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு செந்தில்நாதனுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அதிமுகவில் வந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து கட்சியை விட்டு விலகி இருந்த எம்.எம். முருகானந்தம் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. அதே நேரத்தில் கருப்பையாவுக்கு சீட்டு உறுதின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கிற பொழுது இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் நாம் தமிழர் கட்சியில் ராஜேஷ்ன்னு சொல்லி இப்போ ஒருத்தர் இருக்கார். அவர் நாம் தமிழர் கட்சியில் பெரிய அளவுக்கு இருந்தாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் இருந்தாரு இல்லை அப்படிங்கிற மாதிரி இரண்டு விதமான கருத்துக்கள் சொன்னாங்க. இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியில் இருக்க துரைமுருகன் போன்றவர்கள்லாம் திருச்சி மாவட்டத்தை, திருச்சி தொகுதியை பொறுத்தவரையிலும் கள்ளர் தான் அதிகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தையும் சொல்லியிருக்கிறதா தகவல். அதே நேரத்தில் முத்தரையர் ஓட்டும் இங்கே திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் பெரிய அளவுக்கு திருவரங்கம் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்குது. திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 50,000 ஓட்டுக்கு மேலே இருக்குது. அதே போல் கந்தர்வகோட்டை தொகுதியிலும் முத்தரையர் ஓட்டுகள் இருக்குது. அப்போ முத்தரையர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்கனவே நாங்கள் ஓட்டு போட மாட்டோங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. அதனை உறுதிப்படுத்துகிற வகையில் தான் நாம் தமிழர் கட்சியில் இருக்க துரைமுருகன் வந்து திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் முத்தரையர்கள் அதிகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுனால முத்தரையர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி மேலே வெறுப்பாக இருக்காங்க. அதை வந்து பூசி மழுப்புறதுக்கு ஏதாவது முத்தரையர் வீரம் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு சாந்தப்படுத்துறதுக்கு நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஏதாவது பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி பேசினாலும் அப்படி ஓட்டு வங்கிகள் எந்த அளவுக்கு கிடைக்குங்கிறது தெரியல. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர், கட்டமைப்பு எத்தனை பேர் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க யோசனை பண்ணியே பார்க்க மாட்டாங்க. கட்டமைப்புகளை அந்த அளவுக்கு ஏற்படுத்த மாட்டாங்க. கட்டமைப்புகளை ஏற்படுத்தி அந்தந்த தமிழ் சாதிக்கு, தமிழ் குடி சாதிக்கு, இப்போ மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி இருக்குன்னா இங்கே ஒரு முத்திரை இருக்கும், அது கட்சியில் வேலை பார்த்த பாபு போன்றவர்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க. இங்கிருந்தோ கிருஷ்ணசாமின்னு ஒருத்தரை கூட்டி வருவாங்க, மருத்துவராக கூட்டி வருவாங்க, பொறியாளராக கூட்டி வருவாங்க. அப்படி பணம் இருக்கக்கூடியவர்கள் கட்சியில் ஆண்டாண்டு காலமாக வேலை பார்த்தவனும் ஒரு சீட்டு கொடுத்தா சின்னமாக ஒரு 10 லட்சம் 20 லட்சம் செலவு பண்ணி நம்ம நிற்போம், நமக்கும் வாய்ப்பு கிடைக்கும், நம்மளும் வேட்பாளர்னு அறிமுகமாகணுங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் இங்கே உழைக்கிறவனுக்கு 5 ஆண்டு காலம் 10 ஆண்டு காலம் உழைக்கிறவனுக்கு பெரும்பாலும் சீட்டு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய ராஜேஷ் வந்து இந்த வீர விளையாட்டு சம்மந்தப்பட்டவர்கள் எல்லாமே ஓட்டு போட்டுருவாங்கன்னா அதில் உள்ளவங்களும் திமுகவில் இருக்காங்க, அதிமுகவில் இருக்காங்க, விடுதலை சிறுத்தையில் இருக்காங்க, புதிய தமிழக கட்சியில் இருக்காங்க, தமிழர் தேசம் கட்சியில் இருக்காங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெரும்பாலானவர்கள் இருக்காங்க. அப்படியெல்லாம் பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக அந்த வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு ஓட்டு வந்து அப்படியே ராஜேஷுக்கு விழுவோம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினர் கற்பனை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அது அந்த எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது போக போகத்தான் தெரியும். ஏன்னு சொன்னோம்னா நாம் தமிழர் கட்சியை பற்றி நம்ம விமர்சனம் வச்சோம்னா தவறான வார்த்தை, கெட்ட வார்த்தை, கொச்சை வார்த்தை இதெல்லாம் பண்ணுறீங்க. அப்படியெல்லாம் பேசுறதுனால நம்ம பயந்துக்கிட்டு பின்வாங்கிட்டு போயிடும்னு நினச்சிட கிடையாது.
அதே வேளையில் நாம் தமிழர் கட்சியில் உள்ளவர்கள் சில பேர் என்கிட்ட தொடர்பு கொண்டு, ஏய் நீ முக்குலத்தோர் இனத்தை சார்ந்த வந்தானே, முக்குலத்தோர் ஓட்டெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் தேவைப்படாது, முக்குலத்தோர் இனத்தை நம்பி நாங்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கல, ஒரு சாதியை நம்பி நாங்கள் கட்சி ஆரம்பிக்கல, சாதி பார்த்து ஓட்டு போடுறவன் எங்களுக்கு தேவையில்லை, அந்த ஓட்டே எங்களுக்கு தேவையில்லைன்னு எங்கள் அண்ணன் சீமான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்க என்கிட்ட சில பேர் மிரட்டுற மாதிரி பேசுகிறாங்க. திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய முக்குலத்தோர் இன மக்களை சொந்தங்களை தெரிந்து கொள்ளுங்கள், முக்குலத்தோர் ஓட்டு எங்களுக்கு தேவையில்லை என்கிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்க பேசுகிறாங்க. அது நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். ஓட்டு போடுங்க போடாமல் போங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் நல்ல வேட்பாளர் யார், அவர் நம்ம தொகுதிக்கு நின்று செய்வாரா அப்படிங்கிறத பார்த்து ஓட்டு போடுங்க. ஆனால் இந்த நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகமே நின்றாலும் தோல்வி அடைவது உறுதின்னு சொல்றாங்க. ஏன்னா திருச்சி மாநகராட்சியில் இருக்கக்கூடிய பகுதிகளில் பெரும்பாலான பகுதிகளில் போட்ட ரோட்டையே மறுபடியும் லேசாக பேத்து விட்டு மறுபடியும் ரோடு போடுறாங்க. இதை நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்க பெரிய வீம்பு பேசுறீங்க, டே டாய் சூனா போனான்னு என்னகிட்ட பேசுகிற இந்த தம்பி தும்பிகள், உங்களுக்கு ரோசம் தில்லு திராணி இருந்தா திருச்சி மாநகராட்சியில் இருக்கக்கூடிய மேயர் ஊழல் பண்றாருன்னு இந்த மாநகரத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்க கேள்வி கேட்க துப்பு இருக்கா, திராணி இருக்கா, தில்லு இருக்கா? மேயர் அன்பழகன் ஊழல் பண்றாருன்னு நான் சொல்றேன். நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்க சொல்ல முடியுமா? ஒரு போராட்டம் பண்ணுங்க, கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி ஒரு போராட்டம் பண்ணுங்க, தில்லு இருக்கா? ஏன் பயமா? அப்படி பயப்படுறவங்க தனிநபரை விமர்சனம் பண்றதுல மட்டும் ஏன் இந்த அளவுக்கு நீங்க குதர்க்கமா பண்றீங்க? திருச்சி மேற்கு தொகுதியில சாலைகள் வந்து அப்படியே போட்ட சாலைகள் அப்படியே ரோஸ்ட் மாதிரி போட்டிருக்காங்க, அதையும் பேத்து விட்டு மறுபடியும் ரோடு போடுறாங்க. அப்ப மக்களுடைய வரிப்பணம் கொள்ளையடிக்கப்படுகிறது. மக்களுடைய வரிப்பணம் திருச்சி கிழக்கு தொகுதியிலும் சரி மேற்கு தொகுதியிலும் சரி கொள்ளையடிக்கப்படுகிறதுங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். திருச்சி மாநகராட்சியினுடைய மேயர் ஊழல் பண்றாரு, கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் முறைகேடு பண்றாரு. அப்ப ஏற்கனவே வேளாண்மை துறையில இணை இயக்குனர் முருகேசன் ஒரு 300 கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டு போயிருக்காருங்கிற செய்தியை நம்ம தான் வெளியிட்டோம். அப்ப இது போன்ற ஊழல் முறைகேடு செய்த அதிகாரிகளை கண்டித்து மக்களுக்கு ஆதரவாக நிற்காம பொத்தாம் பொதுவாக அப்படியே மோடியை திட்டுறது, திமுகவை திட்டுறது, இதனால வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லிருமாது. ஓட்டு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல, கிடைக்கணும் தான். அதுவும் இந்த தமிழ்நாட்டுடைய கட்சி தான். இன்னும் சொல்லப்போனால் அண்ணன் சுப முத்துக்குமார் இன்னும் பல்வேறு நபர்கள் தொடங்கிய ஒரு 10 பேர் சேர்ந்து தொடங்கிய கட்சி தான் இது. சீமான் மட்டும் தொடங்கிய கட்சி இல்லை. சுப முத்துக்குமாருக்கு மணிமண்டபம் தொடங்கி அவருடைய புகைப்படத்தை என்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் மேலே பிரபாகரன் படத்துக்கு அடுத்து அவர் படத்தை வைக்கிறாங்களோ அன்னைக்கு தான் நாம் தமிழர் கட்சிக்கு நம்மள மாதிரியெல்லாம் ஆதரவாக இறங்கி பண்ணுவோம். ஏன்னா சுப முத்துக்குமார் இல்லைன்னா நாம் தமிழர் கட்சி கிடையாது. அது இன்னைக்கு பெரும்பாலான புதுக்கோட்டை நண்பர்களே பல பேர் ஆதங்கப்பட்டு கீரனூர் பகுதியில் உள்ளவங்க சுப முத்துக்குமாருடைய புகைப்படத்தை இதெல்லாம் போட்டோம்னா கட்சியை விட்டு நீக்கிடுறாங்க நாம் தமிழர் கட்சியில் அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் கந்தர்வக்கோட்டை புதுக்கோட்டை தொகுதியில் நாம் தமிழர் கட்சி ஓட்டு வாங்கிட முடியுமா? ஆகையினால நாம் தமிழர் கட்சி ஓட்டு வாங்கி வாங்கணும்னா நடுநிலையான அரசியல் பண்ணணும், எந்த சாதியும் வெளிவா பேசக்கூடாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகமே போட்டியிட்டாலும் திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிடும், அது தோற்க வேண்டிய நிலை ஏற்படும் அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து ஏற்கனவே வெளியிட்டிருக்கோம். ஏன்னா திருச்சி திருவெறும்பூர் கிழக்கு சட்டமன்ற திருச்சி திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவுக்கு செயல்பாடு இல்லை. அதே போல திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதியிலையும் இனிக்கோ இருதயராஜ் முறையாக செயல்படணும்னு நினைச்சாலும் அவருக்கு வந்து கே நேருவோட ஆதரவாளர்களோ அல்லது கே நேருவோட சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ இனிக்கோ இருதயராஜுக்கு முழு ஆதரவு கொடுப்பதில்லை, எதிர்க்கக்கூடிய நிலைமை இனிக்கோ இருதயராஜ் மனம் புண்படும்படி செய்திருக்கிறார்கள். அதே போல திருச்சி மேற்கு சட்டமன்ற தொகுதியில் அந்த மாநகர பகுதியில் போடக்கூடிய புதிய சாலைகள்லாம் அப்படியே பேர்ந்து பேர்ந்து போய் கிடக்கு. தரமற்ற சாலைகளை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேயர் அன்பழகன் அளவுக்கு அதிகமாக கமிஷன் பெற்றுக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு திருச்சியில திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டாலே தோல்வி வரும். அப்போ மதிமுக எப்படி மக்கள் நெத்தியடியாக கொடுப்பாங்க? இன்னும் சொல்ல போனால் இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட கந்தர்வகோட்டை, புதுக்கோட்டை, திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு, திருவரங்கம் இப்படி இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகளே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட மாட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த முறை வச்சு செய்ய போறாங்க அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவல் இருக்கு. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை வச்சு செய்ய போறாங்கன்னா ஓட்டு யாருக்கு போடுவாங்க? யார் எம்பி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு, யாருக்கு கீழ்மட்டம் வர கட்டமைப்பு இருக்கோ அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அப்போ கட்டமைப்பு இருக்கிற கட்சி எது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ அங்கே கருப்பையா நின்னாலும் சரி, யார் நின்னாலும் சரி, அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. அப்ப ரெண்டாவது இடத்துக்கு யார் போறது? நாம் தமிழர் கட்சி போறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னா நாம் தமிழர் கட்சியில இங்க துரைமுருகன்லாம் கொஞ்சம் வாயை அடக்கிக்கிட்டு, இது வந்து ஒன்றும் சென்னை திருநெல்வேலி பகுதி கிடையாது, இங்கெல்லாம் வேற மாதிரி பேசுவாங்க. ஏன்னா இது வந்து நான் அதாவது என்னுடைய சட்டமன்ற கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதி தான் என்னுடைய சொந்த ஊர். அதனால வந்து அப்படியே பெரிய மக்கள் சேவை செஞ்சது மாதிரி இங்க வந்து அடிக்கடி ஏதோ பண்ணது மாதிரி இங்க துரைமுருகன்லாம் பீத்திக்க கூடாது. புதுக்கோட்டையை பொறுத்தவரையிலையும் சுப முத்துக்குமாரோட புகைப்படத்தை பயன்படுத்தாத, நாம் தமிழர் கட்சியை வளர்த்தெடுத்த உருவாக்கிய சுப முத்துக்குமாருடைய பெயரையோ புகைப்படத்தையோ சொல்ல விரும்பாத இந்த துரைமுருகன் கோழை போன்றவர்கள் எல்லாம் இங்க நாம் தமிழர் கட்சியில் இங்க வந்து விதண்டவாதம் பேசிட்டு இருக்க கூடாது. இங்க வந்து சாதியை பிளவுபடுத்தி, தமிழை பிளவுபடுத்தி, இன பிரிவாதப்படுத்தி நீங்க நாம் தமிழர் கட்சியில ஓட்டு வாங்கிட முடியும்னு நினைச்சிடாதீங்க. அங்க இருக்கக்கூடிய துரைமுருகனோட சேர்ந்திருக்கக்கூடிய சந்தோஷம் சரி, வினோத்தும் சரி, சரவணனுக்கு சரி, எல்லோருக்கும் சொல்றேன், சட்டமன்ற தொகுதி கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதி என்னுடைய சொந்த தொகுதி. அதனால நீங்க வந்து இந்த சித்து வேலைகள்லாம் பார்த்து அப்படியே பெரிய அளவுக்கு எங்களால தான் ஒரு கட்சி தோக்க போகுது, எங்களால தான் ஒரு கட்சி ஜெயிக்க போகுதுங்கிற சித்து விளையாட்டுகளெல்லாம் நீங்க வந்து இறக்கி நீங்க அரசியல் பண்ணணும்னு நினைக்காதீங்க. நிச்சயமாக இந்த முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை சதவீத ஓட்டு வங்கிகளை பெற்று அது அதாவது 50,000 ஓட்டுல வெற்றி பெற போகுதா, 1,00,000 ஓட்டுல வெற்றி பெற போகுதா அப்படிங்கிறது அப்படிதான். அதுதான் அங்கே நம்ம எண்ணி பார்க்கணும். அதில் ரெண்டாவது இடத்துக்கு வந்து துரை வைகோ வருவாரா, மூணாவது இடத்துக்கு நாம் தமிழர் கட்சிக்கு போமா, ரெண்டாவது இடத்துக்கு நாம் தமிழர் கட்சி வருமா, துரை வைகோ ரெண்டாவது இடத்துக்கு வருவாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்கு. நாம் தமிழர் கட்சி ஓட்டு வங்கிகளை பெற வேண்டாம்னு சொல்ல, குதர்க்கமான அரசியல் பேசக்கூடாது. அதே நேரத்தில் கட்டமைப்பு உங்கள்கிட்ட இல்லை. இந்த 6 சட்டமன்ற தொகுதியில கட்டமைப்பே இல்லாமல் நிலைமையில இருக்கும்போது நீங்க எப்படி ஜெயிக்கணும்னு நீங்க நினைக்க முடியும்? அதனால இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதி ஒரு படிப்பினை.
ஏற்கனவே திருநாவுக்கரசு போட்டியிட்டு மக்கள் பணி ஓரளவு செய்தார். knnehruகிட்டையும் அன்பில் மகேஷ்கிட்டையும் தாக்கு பிடிக்க முடியாமல் அவருக்கு சீட்டு கிடைக்க முடியாத வேலைகளை காங்கிரஸ் கட்சியினை செய்தார்கள். இனி வரும் காலகட்டங்களில் நல்ல எம்பியை தேர்ந்தெடுங்க. யாரை எம்பியாக தேர்ந்தெடுத்தாலும் மக்கள் கோரிக்கைகளை அவ்வப்போது வெளியிடுங்கள். யார் ஊழல் முறைகேடு செய்தாலும் சுட்டி காட்டுங்கள். நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிற வீக்னஸ் பாயிண்ட் என்ன, கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதிக்குள்ளே சின்னத்துறை சரியாக செயல்படலைன்னா அதை கண்டிச்சு எந்த விதமானதும் பண்ணலை. திருச்சி கிழக்கு தொகுதியில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செயல்பட்டாரா செயல்படலையா, அந்த யூனியனில் என்ன முறைகேடு நடந்திருக்கு, வேளாண்மை துறையில் என்ன ஊழல் முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சுட்டி காட்டி பேசலை. திருச்சி மாநகராட்சி பகுதிக்குள்ள தரமற்ற சாலைகள் அமைக்கப்படுகிறது, ஊழல் முறைகேடு இருக்குது, அதை சுட்டி காட்டி பேசலை. அப்படிங்கும்போது எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? கட்டமைப்பும் இல்லை, ஊழல் முறைகேடுகளையும் திருச்சி மாநகராட்சியில் திருச்சி மேயர் செய்கிற ஊழலை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை அனைத்து ஊழல்களும் நடக்குது. பொதுப்பணித்துறையில் இருக்க வள்ளுவன், ரத்னவேல் போன்றவர்கள்லாம் கோடிக்கணக்கான ரூபாய் அரசுக்கு இழப்பை ஏற்படுத்துகிறார்கள். அதனையெல்லாம் சுட்டி காட்டி எந்த கட்சியும் பேசாமல் இப்போ வந்து ஓட்டு போடுவாங்க ஓட்டு போடுவாங்க அப்படின்னா எப்படி ஓட்டு போடுவாங்க? அதனால் மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டு நல்ல ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் பணம் பாதாள வரலையும் பாயும், பணமும் தேர்தலில் களமிறங்கி பாதாளம் வரையும் பாயும். அதுபோக செயல்பாடு, சுற்றுப்பயணம், தேர்தல் அறிக்கை, பேச வேண்டிய இடம், பாம்பு திங்கிற ஊருக்கு போனால் நடுத்து உண்டு நமக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அரசியலை, நல்ல அரசியலை, நடுநிலையான அரசியலை, ngோத்தா ngொம்மா அப்படின்லாம் பேசாமல் நடுநிலையான அரசியலை நாம் தமிழர் கட்சி செஞ்சால் அவங்களுக்கும் ஓட்டு வங்கி கூடுதலாக கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அவங்க மூணாவது இடத்துக்கு போவாங்க, நாம் அதிமுக ஃபர்ஸ்ட் இடத்துக்கு போவோம், துறை வைக்க ரெண்டாவது இடத்துக்கு போவார், மூணாவது இடத்துக்கு நாம் தமிழர் கட்சி போவோம். நடுநிலையான அரசியல் போனால் நாம் தமிழர் கட்சி இன்னும் முன்னுக்கு வரும். என்ன நடக்க போகுது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.